திருப்புத்தூரில் தமிழ்த்தாய் வாழ்த்து பாடி மகளிர் தின விழாவை கொண்டாடிய தமிழக வெற்றிக் கழகத்தினர் நலத்திட்ட உதவிகளும் வழங்கினர். sivagangai மாவட்டம் திருப்புத்தூரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. sivagangai வடக்கு மாவட்ட செயலாளர் ஜோசப் தங்கராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் தமிழக வெற்றிக் கழக கொள்கை தலைவர்களான அஞ்சலை அம்மாள், வேலுநாச்சியார் ஆகியோரின் திருவுருவப் படத்திற்கு மகளிர் அணியினர் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். முன்னதாக நிகழ்ச்சிக்கு வருகை தந்த மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கு பெண்கள் ஆரத்தி எடுத்து திலகமிட்டு வரவேற்பு கொடுத்தனர். நிகழ்ச்சி துவங்கும் முன்பு தமிழ்தாய் வாழ்த்து பாடி மகளிர் தின விழாவை கொண்டாடினர். தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சி தமிழ்தாய் வாழ்த்துடன் விழாவை துவக்கியதற்கு பலரும் வரவேற்பு கொடுத்தனர். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் ஜாதி மத ஒழிப்பை முன்னெடுத்து அனைவரிடமும் ஒற்றுமையுடன் பழகுவோம் என்ற உறுதிமொழியையும் எடுத்தனர். தொடர்ந்து மகளிர் பாதுகாப்பு கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் மகளிர் அணியினர் பெண் அடிமைகள் பற்றியும் இன்று நாட்டில் நடைபெற்று வருகின்ற பாலியல் வன்புணர்வு பற்றியும் அதை தடுக்க மறந்த அரசுகள் பற்றியும் விமர்சனம் செய்தனர். இந்த நிகழ்ச்சியின் போது சிறுமி ஒருவர் வேலுநாச்சியாரின் வேடமணிந்து வாளோடு வந்து வீர உரையாற்றினார். பின்பு மாணவிகள் சிலம்பம் சுற்றியும் பரதமாடியும் தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். தொடர்ந்து விழாவில் கேக் வெட்டியும் நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. வேலுநாச்சியார் வேடமணிந்த சிறுமிக்கும் சிலம்பம் சுற்றியும் பரதமாடியும் அசத்திய சிறுமிகளுக்கும் சால்வை அணிவித்து நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. விழாவில் திமுக, அதிமுக கட்சிகளிலிருந்து விலகி தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தவர்களுக்கு பொன்னாடை மற்றும் கட்சி துண்டுகள் அணிவித்து மாவட்ட செயலாளர் வரவேற்பு அளித்தார். விழாவில் மாவட்ட ஒன்றிய நகர சார்பு அணியினர் மற்றும் மகளிர் அணியினர் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை வடக்கு மாவட்ட மகளிர் அணியினர் செய்திருந்தனர்.
பிரதிபலிக்கிறார். இந்நேரத்தில் பெண்களை போற்றும் விதமாக அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
சமூகம் ஒப்பீட்டளவில் மாறியுள்ளது. ஆனால் முழுமையாகவா என்றால் கேள்விக்குறியே நம் முன் நிற்கிறது. முதலில் மாற்றம் நம் வீட்டிலிருந்து துவங்கப்பட வேண்டும்.
தவம் போல் கிடைத்த நம் தங்க தளபதியார் தலைவன் ஒருவனுக்கே. காந்தம் போன்ற அவர் விழியும், காந்தம் போன்ற அவர் விழியும்.
தமிழ்நாட்டின் பாரம்பரிய நடனமான பரதமாட சாதனாஸ்ரீ அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கிறேன்.
என் நாட்டின் மீது படையெடுக்க வந்த அந்நியனே, விட்டாய். வீரத்திற்கு பேர் போன நாங்கள் உன்னை நாட்டை ஆள அனுமதிக்க மாட்டோம். நான் உருது மொழியில் ஆங்கிலேயர் பற்றி ஹைதர் அலியிடம் கூறினேன். அவர் என்னை பாராட்டி பல உதவிகள் செய்தார். ஆங்கிலேயரை விரட்ட ஒரு படை உருவாக்கினேன்.
அறிவிப்பாளிகளும் உதவி செய்தனர். என் பெற்றோர் கற்பித்த கலைகள் வெற்றிவேல், வீரவேல்.
இவர்கள் திமுக பாரம்பரிய கட்சியிலிருந்து நமது கட்சியில் இணைந்துள்ளார்கள். சந்துரு அண்ணன் ஏடிஎம்கேயிலிருந்து.
துண்டை மட்டும் பிடிச்சிக்கோங்க.